Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் 5ஆம் பாகம் 4ஆம் அத்தியாயம் ஸ்ரீ சங்கர சரிதம். அதில் 1000 சீடருக்கு அதிசய பாடம். சிதம்பரம் ஆயிரக்கால் மண்டபத்தில் பதஞ்சலி பாடம் நடத்தினார். அவரோ 1000 நா படைத்த ஆதிசேஷன். ரொம்பவும் விஸ்தாரமான விஷயம் என்றால் 1000 நா படைத்த ஆதிசேஷன்தான் சொல்லணும் என்றே வசனம் இருக்கிறது. மகாபாஷ்யம் அவ்வளவு விஸ்தாரமானது. சாதாரணமாக பதஞ்சலி மனுஷ்ய ரூபத்தில் ஒரு ரிஷியாக தெரிந்து கொண்டிருந்தவர்தான். ஒரு முகம் ஒரு நாக்கு என்று இருந்தவர்தான். இப்போது என்ன ஆயிற்றென்றால் அவர் நிஜமாகவே 1000 நா படைத்த ஆதிசேஷ ரூபத்தையே எடுத்துக்கொள்ளும்படி ஆயிற்று. ஏனென்றால் அவரிடம் பாடம் கேட்க 1000 சிஷ்யர்கள் சேர்ந்து விட்டார்கள். வித்யையை அதிலும் பாஷா சாஸ்திரத்தை அறிவதில் இந்த தேசத்தில் ஆதி காலத்தில் இருந்து வந்துள்ள அக்கறை அதிசயமானது. தேசத்தின் ஒரு மூலைக்கு மறுமூலை போய்க்கூட வித்யாபியாசம் செய்தார்கள். அப்படி இப்போதும் இந்த பெரிய உபகண்டத்தின் நாலா திசையிலிருந்தும் சிதம்பரத்துக்கு வித்யார்த்திகள் வந்துவிட்டார்கள். அவர்களில் ஒவ்வொருவருக்கும் இண்டிவிஜுவல் அட்டென்ஷன் கொடுத்து தனிப்பட்ட கவனம் செலுத்தி பாடம் சொல்ல வேண்டும். முடிந்த மட்டும் சீக்கிரமாக இதை செய்து முடிக்க வேண்டும் என்று பதஞ்சலி நினைத்தார். எந்த சிஷ்யன் எந்த கேள்வி கேட்டாலும் தாமசம் இல்லாமல் உடனே பதில் சொல்ல வேண்டுமென்று நினைத்தார். இப்படி ஒவ்வொருவருக்கும் பாடம் சொல்லி ஒவ்வொருவரிடமும் தனியாக சந்தேகங்கள் கேட்டு நிவர்த்தி செய்வதென்றால் ஒரு முகத்தோடு ஒரு வாயோடு இருந்தால் போதாது என்று எண்ணினார். அதனாலேயே 1000 சிரசுள்ள ஆதிசேஷ ஸ்வரூபத்தையே பாடம் சொல்லும் காலத்தில் எடுத்துக்கொள்வது என்று தீர்மானித்தார். ஆனால் ஆதிசேஷ சாநித்தியத்தை மனுஷர்களால் தாங்க முடியாது. அதனுடைய திருஷ்டி பட்டால் போதும், அல்லது மூச்சு காற்று பட்டால் போதும், எந்த மனுஷரானாலும் பஸ்மமாய் போய்விட வேண்டியதுதான். ஆதிசேஷன் பார்ப்பது மட்டுமில்லை, ஆதிசேஷனை பார்த்தாலும் கூட பார்க்கிற மனுஷர் பஸ்மமாகிவிட வேண்டியதுதான். அவ்வளவு உக்கிரம். அதனால் என்ன உத்தேசித்தார் என்றால், தம்மை சுற்றி ஒரு திரையை போட்டுக்கொண்டு அதற்குள் ஆதிசேஷ ரூபத்தில் இருப்பதென்றும், சிஷ்யர்களை திரைக்கு வெளியில் தம்மை சுற்றி ஒவ்வொரு முகத்துக்கும் நேரே ஒரு சிஷ்யன் இருக்கும் விதத்தில் உட்கார வைத்துக் கொள்வதென்றும் தீர்மானித்து கொண்டார். இப்படி குரு கண்ணில் படாமல் மறைவாக இருப்பதால் சிஷ்யர்களில் யாராவது இஷ்டப்படி வெளியிலே சுற்ற போய்விட்டால் என்ன பண்ணுவது அப்படி ஆகாமல் பயமுறுத்தி மிரட்டி தடுக்க வேண்டும் என்று நினைத்து உத்தரவில்லாமல் யாராவது வெளியே போனால் அவர்கள் பிரம்ம ராட்சசர்களாகி விடுவார்கள் என்று சாபமாக ஆக்ஞை செய்தார். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. அடுத்து பிரம்ம ராட்சஸ், ராட்சச ஜாதி. பிரம்ம ராட்சசம் என்கிறோமே, அதுதான் பிரம்ம ராட்சஸ். அது பிசாசை போன்ற ஒருவித பிறவி. தேவதைகளில் அநேக விதம் இருப்பது போல பிசாசுகளிலும் உண்டு. மனுஷர்கள், பக்ஷிகள், மிருகங்கள் எல்லாவற்றிலும் தானே விதவிதமாக பார்க்கிறோம். வேடிக்கை என்னவென்றால் ராட்சச ஜாதியிலேயே பலவிதம் இருந்தாலும் அந்த ராட்சச ஜாதி என்பதே பலவிதமான தேவ ஜாதிகளில் ஒன்றுதான். தேவர்கள் என்று பொதுவாக நாம் சொல்பவர்களோடு ராட்சசர்கள் சண்டை போட்டதாகவே புராணங்களில் பார்ப்பதால் அவர்கள் வேறே ஜாதி, இவர்கள் வேறே ஜாதி என்று தோன்றினாலும் வாஸ்தவத்தில் ராட்சசர்களும் தேவ ஜாதிகள் பலவற்றுக்குள்ளேயே தாழ்ந்து தாழ்ந்து போய் குரூரமாக இருக்கும் ஒரு பிரிவுதான். அசுரர்கள் என்பவர்தான் தேவ ஜாதிக்கு முற்றிலும் வேறானவர்கள். சுரர் என்ற தேவருக்கு நேரெதிர் அசுரர்தான். பேச்சு வழக்கிலும் கூட தேவாசுர என்கிறோமே தவிர தேவ ராட்சச என்று சொல்வதில்லையல்லவா? அமரத்தில் ஆதித்யர்களில் ஆரம்பித்து தேவ ஜாதிகளை சொல்லிக் கொண்டு போகும்போது வித்யாதர அப்சரசோ யக்ஷ ரக்ஷோ கந்தர்வ கிண்ணரா என்று ராட்சசர்களையும் உள்ளடக்கி சொல்லியிருக்கிறது. இவர்களெல்லாம் தேவ ஜாதிகள். தேவ யோனைய என்று முடித்துவிட்டு அப்புறம் அசுர ஜாதிகளை அசுரா தைத்திய தைத்தேய தனுஜ என்று அடுக்கி இருக்கிறது. இந்த ராட்சச ஜாதிக்குள் அப்புறம் பல பிரிவுகள், உபஜாதிகள். மனுஷ்ய ஜாதியிலேயே 4 ஜாதி. அப்புறம் அதில் ஒவ்வொரு ஜாதியிலும் சப்ஜெக்டுகள் என்று இருக்கிறது போல அப்படி ராட்சச ஜாதியைச் சேர்ந்த ஒன்றுதான் பிரம்ம ராட்சஸ். பிசாசு மாதிரியான ஆவி வகைகளைச் சேர்ந்தது அது. ஆச்சரியமாய் இருக்கலாம், பிசாசு கூட தேவ ஜாதியில் வருவதுதான். பிசாசோ குஹ்யக சித்தோ பூதோ மி தேவோயோ நக என்று அமரத்தில் முடித்திருக்கிறது. வேதாத்தியாயனம் நன்றாக பண்ணியும் துன்மார்க்கத்தில் போய் மற்ற பிராமணர்களுடைய சொத்து, ஸ்திரீ முதலானவற்றை அபகரித்து அல்பாயுசில் செத்து போனவர்கள் அந்த வேத ஞாபகத்தோடையே பிசாசு மாதிரி இருப்பதுதான் பிரம்ம ராட்சஸ். அதற்கு ஆகாரம் தினந்தோறும் வேதம் தெரிந்த ஒரு பிராமணனை சாப்பிடுவதுதான். மாறுவேஷத்தில் போய் அத்தியனம் செய்தவர்களிடம் நயமாக பேசி நீல இழுக்கடித்து கொண்டு தனியிடத்துக்கு போய் வேத சாஸ்திர சம்பந்தமாகவே அநேகம் கேள்விகள் கேட்கும். அவர்கள் பதில் தெரியாமல் முழிக்கும்போது அடித்து பட்சித்து விடும். பிரம்ம ராட்சசம் அடிச்சு போட்டுடுத்து என்று கிராமாந்தரங்களில் சொல்வதுண்டு. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவாச்சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவ மகிமை, ஆன்மீக கதைகள், ஸ்லோகங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you. Harahara Sankara, Jaya Jaya Sankara.